ஓகே, நம்ம இப்போது ஜீரோ பண்ணிக்குவோம். 8433 கிலோமீட்டரில் வந்துட்டு நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபைனலாக நம்ம ரைடு முடிஞ்சிச்சு. மணி 11:10க்கு ஆரம்பித்தேன். Welcome to the life of AJ. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Hyderabad இல் இருக்கோம். அதான் நம்ம நேட்டிவ் கிளம்பியாச்சு. மேப்பில் வந்து ஒரு 14 மணி நேரம் காட்டுது. 12 மணி நேரத்தில் ரீச் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன். மணி வந்து இப்போது 11, 11, 11:15 ஆகுது. எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில, வாங்க போவோம். Hyderabad பற்றி பார்க்கணுன்னா Hyderabad அப்படின்றது வந்துட்டு ஒரு ஸ்டேட் கிடையாது. நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது வந்துட்டு Hyderabad அப்படின்றது வந்துட்டு ஒரு தனி ஸ்டேட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது இல்லை. Hyderabad ன்றது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான். ஸ்டேட் வந்து தெலுங்கானாவோட சேர்ந்தது தான் வந்துட்டு Hyderabad. இப்போது Tamil Nadu டில் எப்படி சென்னை, கோயம்புத்தூர்னு எல்லாத்துக்கும் தெரியுதுல்ல, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. தெலுங்கானாவில் மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து 10 டிஸ்ட்ரிக்ட் இருந்தது ஸ்டார்டிங்கில். இப்போ 33 டிஸ்ட்ரிக்ட் ஆக்கியிருக்காங்க. இப்போ 2025இல் மொத்தம் 33 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் இங்கே பிஸ்னஸ் ரீதியாக, வணிக ரீதியாக இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இங்கே நம்ம ஊருக்கு வந்த ஹேவல்ஸு லைட்டு, அப்புறம் ஃபேனு, அந்த மாதிரிலாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் ஹப்பாக இருக்குது இங்கே Hyderabad, அதாவது தெலுங்கானாவில். அடுத்து Hyderabad சைட் போனீங்கன்னா ஐடி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஐடியோட ஹப்பே வந்துட்டு Hyderabad தான். india வில் வந்துட்டு ஐடியோட ஹப்புன்னு பார்த்தீங்கன்னா Hyderabad தான். அங்கே வந்துட்டு ஐடினா Hyderabad தான், அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வேறு என்ன பண்ணுறாங்க தெலுங்கானாவில் அப்படின்னா, ஃபார்மா வந்துட்டு இப்போது மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. மாத்திரை, டேப்லெட் மேனுஃபேக்சரிங். நம்ம யூஸ் பண்ணுற மெடிசன்ஸ் எல்லாமே வந்துட்டு இங்கேருந்தும் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது நமக்கு கிடைக்குது. அதனால் ஐடி முடித்தவங்களுக்கு இங்கே ஜாப் வேக்கண்ட் வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. அடுத்தது வந்துட்டு ஃபார்மசி, பிஃபார்ம் முடித்தவங்க அந்த மாதிரி ஃபார்மசிஸ்ட்டுக்கும் வந்துட்டு இங்கே நல்ல வேக்கண்ட் இருக்குது. அதுவும் மேனுஃபேக்சரிங்கில் போனீங்கன்னா கெமிஸ்ட்டுக்கு வேக்கண்ட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆஃபர் கிடைக்கும். பிஸ்னஸ் ரீதியாக இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ். இப்போ ஊரில் வந்துட்டு நம்ம எலக்ட்ரிக்கல் கடை வச்சுருக்கோம். நம்ம வந்துட்டு சப்கான்ட்ராக்ட் மூலியமாக தான் எடுப்போம். அது வந்து இங்கே டேரெக்டாக இங்கே நம்மளே போய் டேரெக்டாக வாங்கிக்கலாம். இவங்கக்கிட்ட நம்ம டேரெக்ட் டீல் பண்ணிக்கலாம். அடுத்து தெலுங்கானாவோட சிஎம் முதலமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலுமுலா ரேவந்த் ரெட்டி, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படின்ற கட்சியை சார்ந்தவர். அப்போனன்ட் கட்சி வந்துட்டு பிஆர்எஸ், பாரத் ராஷ்டிரா சமித் சந்திரசேகர் அப்படின்றவர். அடுத்து செகண்ட் பார்ட்டி இன்னொருத்தவங்க இருக்காங்க அப்போனண்ட்டில், பிஜேபி அங்கே நிற்கிறாங்க. தெலுங்கானாவோட எனக்கு தெரிஞ்ச சும்மா ஒரு சின்னதாக ஒரு கதை.
ஓகே, இப்போ நமக்கு வந்துட்டு 810 கிலோமீட்டர் காட்டுது Hyderabad இல் நம்ம நேட்டிவ்க்கு. எந்த வழியாக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Hyderabad, Hyderabad லேருந்து ஆந்திரா, கடப்பா, அப்படியே விழுப்புரம், விழுப்புரம்லேருந்து நம்ம ஏரியா பெரம்பலூர், அந்த மாதிரி அந்த வேயில் போகிறோம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம ஆந்திரா வந்தாச்சு. ஆந்திரா நோக்கி போயிட்டுருக்கோம். இன்னும் நம்ம நேட்டிவ்க்கு வந்து ஒரு 500 கிலோமீட்டர் காட்டுது. 500 கிலோமீட்டர்னால் அதான் நைட்டு ஒரு 11:30 12 அந்த மாதிரி போயிடுவோம்னு நினைக்கிறேன். தெரியல, நடுவில் லஞ்ச் எடுக்கணும். லஞ்ச் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, ஆந்திராவை பற்றி சொல்லுவோம். ஆந்திராவை பற்றி என்னென்னா, ஆந்திராவில் மொத்தம் வந்து 13 டிஸ்ட்ரிக் இருந்தது ஸ்டார்டிங்கில். இப்போ வந்து 26 டிஸ்ட்ரிக்டாக மாறிடுச்சு. மேனுஃபேக்சரிங் என்ன அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும். ஆந்திரானாலே கடப்பா தான். ஆனால் கடப்பா மட்டுமா அப்படின்னு நினச்சா அதான் கிடையாது, இன்னும் நிறையா இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. சிமெண்ட் வந்துட்டு இங்கே பயங்கர ஃபேமஸ். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதுக்கப்புறம் அரிசி. இது அரிசி வந்து ரைஸ் பவுல் ஆஃப் india ன்னு சொல்லுவாங்க ஆந்திராவை. அந்த அளவுக்கு வந்து உற்பத்தி பண்ணுறாங்க அரிசி வந்து எங்கள் விவசாயம் பண்ணி இந்தியாவில் வந்து முக்கியமான ஒரு ரைஸுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டேட் அப்படின்னா ஆந்திரா. அடுத்து ப்ரொடக்ஷன் என்ன இங்கே கிடைக்குது அப்படின்னா மினரல்ஸ். மினரல்ஸ் வந்துட்டு இங்கே மினரல் ஹப்புன்னே சொல்லுவாங்க ஆந்திராவை. லைம் ஸ்டோன் எக்ஸ்பெஷலி வந்துட்டு ஆஸ்பெஸ்டோ ஸ்டோனு, யுரேனியம் டெபாசிட்டு, அந்த மாதிரி வந்துட்டு நிறையா மினரல்ஸ் வந்துட்டு இங்கே கிடைக்குது. தெலுங்கானாவோட மதர் டங்க் வந்துட்டு தெலுங்கு. அதே மாதிரி ஆந்திராவோட மதர் டங்க்கும் தெலுங்கு தான். ஆக்சுவலாக வந்துட்டு தெலுங்கானாவும் ஆந்திராவும் சேம் ஸ்டேட்டாக இருந்தது தான். அதுக்கு போய் இடையில தான் வந்துட்டு பிரிச்சிருக்காங்க. தெலுங்கானா அப்படின்றது வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு எனக்கு எத்தனை வருஷம்னு கரெக்டாக தெரியல, இப்போ பிரித்தது தான். இங்கே சிஎம்மாக யார் இருக்காங்க, சென்ட்ரல் மினிஸ்டரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அப்படின்றவர் வந்து சிஎம்மாக இருக்கார். தெலுங்கு தேசம் பார்ட்டி அப்படின்றது தான் அவரோட கட்சி. அதுக்கப்புறம் என்னப்பா பவன் கல்யாணில் நான் பார்த்துருக்கேன், டிவியில் நியூஸ்லாம் பார்த்தேன், ப்ரொடியூசர் பவன் கல்யாண் தானே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து டெப்புட்டி சிஎம்மாக இருக்கார் அவர். ஜனசேனா பார்ட்டி. ஆப்போனன்ட் பார்ட்டியில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி. அவரை நிறைய பேருக்கு தெரியும். நானும் காலேஜ் படிக்கும் போது ஆந்திராவோட சிஎம் இவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கும் போது எனக்கு ஏன்னா இவ்வளோ வயசு கம்மியாக பார்க்க ரொம்ப எளிமையாக எல்லாரோடையும் நல்லா பேசுவார். எனக்கு பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மனுஷன் வந்துட்டு செம்மையாக பேசுவார் எல்லாத்துக்கும். நாட்டுக்கு என்ன பண்ணார் என்ன அதுன்றது தெரியல. சின்ன வயசில் எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்து நல்லா நல்லது பண்ணாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நம்ம கடை வச்சுருக்கோம், கடப்பா டெலிவரி பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அதாவது ஆந்திராலேருந்து வந்துட்டு கடப்பா நமக்கு டெலிவரி பண்ண வரும்போது டிரான்ஸ்போர்ட்டில் ஒரு 7-8 பேர் வந்திருந்தாங்க ஆந்திராக்காரங்க. இப்போ வந்துட்டு இவர் நான் விசாரித்தேன் அவங்ககிட்ட, உங்கள் ஊரில் சிஎம்னா எப்படி, எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், ஜெகன்மோகன் ரெட்டி வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், எப்படி இருக்காரு, நல்லா ஆட்சிலாம் நல்லா பண்ணுறாரா, மக்களுக்கெல்லாம் நிறைய நல்லது பண்ணுறாரா அப்படின்னு கேட்கும் போது கேவல கேவலமாக திட்டினாரு. அவர் பாஷையில் எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன திட்டுற அப்படின்னா இன்னொருத்தர் சொன்னார், அவன் கெட்ட வார்த்தையில் திட்டுறான் அப்படின்னாரு. ஏன் ஏங்க அப்படி திட்டுறீங்க, ஏன் சரியில்லையா அவரு அப்படின்னா, வந்த உடனே பார்த்தோன்னா ஒரு குவார்டர் 100 சொச்சம் இருந்தது வந்துட்டு டபுள் மடங்காக ஆக்கி விட்டான், 150 ரூபா ஆக்கி விட்டான் குவார்ட்ரு. இன்றைக்கி குவார்ட்ரு வாங்குறதுக்கு எனக்கு காசு பத்த மாட்டேங்குது, எல்லாம் அந்த நாயால தான் அப்படின்னு சொல்லி அவர் திட்டிட்டு இருந்தாங்க. அவர் வந்தோடனே வந்துட்டு சரக்கு வேலையெல்லாம் டபுள் ஆக்கி விட்டார் போல். ஃபைனலாக நம்ம ரைட் முடிஞ்சுச்சு. மணி எத்தனை? 11:10க்கு ஆரம்பித்தேன். டைம் கேட்டு மணி 11:40. Hyderabad லேருந்து பெரம்பலூர் இங்கே வர 12.5 மணி நேரம். நாலு பேர்.